Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கே.பாக்யராஜ் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 6 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாக்யராஜ் இயக்கி நிறைய படங்கள் 100 நாள் ஓடி இருக்கின்றன, நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் அதிகமான லாபம் கிடைத்த படங்கள் என்பது வேறு. இப்பொழுது பாக்யராஜ் இயக்கி அதிக லாபம் சம்பாதித்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் மௌன கீதங்கள். பாக்யராஜ் சரிதா நடித்த படம். இந்த படம் பாக்யராஜுக்கு ஒரு மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் படமாகும். 150 நாட்களை தாண்டி ஓடி வசூலில் பெரும் சாதனை படைத்தது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அந்த 7 நாட்கள் பாக்யராஜ் அம்பிகா நடித்தது. இந்த படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாகும். இதுவும் 150 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இது ஒரு வித்தியாசமான அருமையான கதை அமைப்பை கொண்ட படமாகும். எல்லா இடங்களிலும் சூப்பராக ஓடியது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து தூறல் நின்று போச்சு. பாக்யராஜ் சுலக்ஷனா நடித்த படம். இந்த படம் ஒரு மெகா ஹிட் படமாகும். இதுவும் 100 நாட்களை தாண்டி சூப்பராக ஓடி பல ஊர்களிலும் வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களில் மிக நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து டார்லிங் டார்லிங் டார்லிங். பாக்யராஜ் பூர்ணிமா ஜெயராம் நடித்தது. இந்த படம் 130 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி பாக்யராஜுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. தயாரிப்பாளருக்கு இந்த படம் மூலம் நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து முந்தானை முடிச்சு. பாக்யராஜ் ஊர்வசி நடித்த படம். ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த படம். இது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாகும். 175 நாட்களை தாண்டி ஓடிய வெள்ளி விழா கண்ட படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களில் வசூலில் மிக பெரிய சாதனை படைத்த படமாகும். இந்த படத்தின் மூலம் ஏவிஎம் நிறுவனத்திற்கு அபரிதமான லாபம் கிடைத்தது. அடுத்து இது நம்ம ஆளு. பாக்யராஜ் சோபனா நடித்த படம். இந்த படம் பாலமுருகன் இயக்கியிருந்தாலும் முழுக்க முழுக்க பாக்யராஜே தான் இந்த படத்தை இயக்கினார். இந்த படம் 130 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்த படமாகும். பாக்யராஜ் படத்தில் இது ஒரு நல்ல படம். எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. இன்னும் சில படங்கள் பாக்யராஜ் இயக்கி நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்கள் எல்லாம் இந்த படங்களுக்கு பிறகுதான் லாப கணக்கில் வருகின்றன. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.